கோபால், உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்கிறேன் கோபால், எது வேணாலும் செய்கிறேன். உங்களோட தூய்மையான அன்புக்கு முன்னாடி என்னோட நடிப்பு தோற்று போயிடுச்சு கோபால், தோற்று போயிடுச்சு. என்னை நம்புங்க கோபால், என்னை நம்புங்க. என் மனசுலையே அவரை தவிர வேறு யாருக்கும் இடமில்லை கோபால், இடமில்லை. என்னை மன்னிச்சிடுங்க கோபால், மன்னிச்சிடுங்க. நீங்கள் வாங்கி தர வீடு, பங்களா, காரு எல்லாம் என்னால் வச்சுக்க முடியும் கோபால், என்னால் வச்சுக்க முடியும். ஆனால் உங்களை மட்டும் என்னால் வச்சுக்க முடியாது கோபால், வச்சுக்க முடியாது. அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் வாங்க, எதுவாக வேணாலும் வாங்க, என்னால் வச்சுக்க முடியும். இப்போ மட்டும் என்னை விட்டுருங்க கோபால், விட்டுருங்க. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ வளர்ந்த.